இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நம்ம தல ajithkumar நடிப்பில் வெளிவந்திருக்கிற good bad ugly இந்த படத்தோட முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சோர்ஸ் மூலம் கலெக்ட் பண்ண டேட்டா தான். இதில் 10% முன்ன பின்ன இருக்கலாம். இப்போது தமிழ்நாட்டில் இந்த படம் எவ்வளோ கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா 30 கோடியே 9 லட்சம். இந்த விஷயத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. ஸோ கரெக்டாக தான் இருக்குது. ஆந்திரா பிரதேசத்துலையும் தெலுங்கானாலையும் பார்த்தீங்கன்னா இந்த படம் 1 கோடியே 10 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. அடுத்ததாக கேரளாவில் பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு பெரிய உள்ள ஃபேன் பேஸ் கிடையாது. ஆந்திராலையும் கிடையாது, கேரளாலையும் கிடையாது. இருந்தாலும் கூட முதல் நாள் கலெக்ஷன் 75 லட்சத்தை இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. அடுத்ததாக கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஓரளவு நல்ல கலெக்ஷனையே பெற்றிருக்குது. 3 கோடியே 50 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு இந்த படம். நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த படம் சுளையா 1 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டீசெண்டான கலெக்ஷன் தான். 16 கோடியே 5 லட்சத்தை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ ஓவராலாக வேர்ல்டு வைடு முதல் நாள் மட்டும் இந்த good bad ugly 52 கோடியே 85 லட்சத்தை வசூல் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட 53 கோடி. இந்த ஒட்டுமொத்த டேட்டாவும் நம்ம சோர்ஸின் படி கிடைச்ச தகவல் தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் வந்து ஒரு 10% முன்ன பின்ன இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஆதிக் ரவிச்சந்திரன் ajith கூட்டணி இந்த படத்தில் ஒரு டீசெண்டான வெற்றியை பெற்றிருக்காங்க. அது முதல் நாள் நல்ல வசூல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பொறுத்து பார்ப்போம். இரண்டாம் நாள் வசூல், மூன்றாம் நாள் வசூல், இந்த 3 நாளுக்கு அப்புறம் அந்த படம் என்ன மாதிரியான வசூலை பெறப்போகுது, ஜென்ரல் ஆடியன்ஸ் இந்த படத்துக்கு எப்பேற்பட்ட ஒரு வரவேற்பை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து பார்ப்போம். ஏற்கனவே விடாமுயற்சி வசூல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அடி விழுந்துருச்சு அஜித்துக்கு. இந்த படத்தில் தான் யார் அப்படிங்கிறத நிரூபித்தே ஆக வேண்டிய கட்டாயம். ஸோ அதில் தான் இந்த படம் வியாழக்கிழமை ரிலீஸ் ஆயிருக்கு. முதல் நாள் வசூல் 53 கோடி. ஸோ பொறுத்து பார்ப்போம் ajith அவர்கள் தன்னுடைய மாஸ் சிம்மாசனத்தை மீண்டும் அதில் வந்து வலிமையாக உட்கார்றாரா இல்லையா அப்படின்னு.